மிகப்பெரிய அளவிற்கு இது வந்து ஒரே ஒரு சின்ன திருத்தம் முப்பத்தஞ்சு சொல்லி இருக்காங்க நாற்பது இருக்கும் இங்க நாற்பது இருக்காது இந்தியா புறாவிலேயே நானூறு இருக்கும் அதுதான் ஆகவே கூட்டணி இவர்களுடைய யூகங்கள் எல்லாம் தாண்டி இருப்பாங்க ஏன்னு கேட்டா மக்களுடைய வேதனை அந்த அளவிற்கு இருக்கிறது இந்தியா முழுவதும் தென்னாட்டில் மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இருக்கிறது ஏனென்றால் மணிப்பூருக்கே போகாத ஒரு பிரதமரை பெற்றிருக்கிறோம் என்று கிழக்கு வடகிழக்கில் பூரா முடிவு பண்ணியிருக்காங்க அதே மாதிரி எங்கள் பக்கத்திலே வர முடியாத எங்களுக்கு தேர்தல் நடத்தாத ஒருத்தர் காரணம் காஷ்மீரில் சொல்லிட்டு இருக்காங்க தென்னாட்டு பக்கம் வரவே முடியாது சும்மா வந்து ஷோ காட்டலாம் அவ்வளோதான் தவிர வா வா அண்ணாமலைக்கு வழி அனுப்புற விழாவை நடத்துகிறோம் தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது ஆகவே தான் இங்கே அவர்கள் தி திமுக கூட்டணி என்பது இருக்கிறத மக்கள் கூட்டணி வேறு ஒன்றுமே இல்லை அது வந்து கொள்கை அடிப்படையில் இருக்க கூட்டணி பதவிக்காக கூட்டணி இல்லை இந்த கூட்டணியிலேருந்து யாராவது வெளியே போகிறாங்கன்ற பிரச்சனை வருதா வராது இன்னும் பல பேர் சேர்றதுக்கு தான் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இடம் இல்லைங்க எல்லாம் அடுத்த கீவில் நில்லுங்க அப்படின்னு தலைமை சொல்லக்கூடிய அளவில் இருக்க தவிர வேற ஆகவே தான் அந்த எந்த எல்லாம் தாண்டி முழுமையாக எப்படி சென்ற தேர்தலிலே நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணி இங்கே வெல்வது மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வென்று மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும் அதை என்னதான் அவர்கள் மாற்றி மாற்றி ஊடகங்கள் சொன்னாலும் நடைமுறை இருக்கும் ஆகவே தான் இந்த பொதுவாக இந்த வாக்கு எண்ணிக்கை இந்த இந்த கருத்து கணிப்பு எல்லாம் இல்லை கருத்து கணிப்பை தாண்டி மக்கள் கணிப்பை பார்க்கணும் நாங்கள் மக்களோடு பழகிறவங்க தினசரி மக்களோட போய் கொண்டிருக்கக்கூடியவர் ஆகவே வடபுலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தொடர்பாக நிற்கிறார்கள் அதுக்கு அடையாளம் தான் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது எனவே தான் யாரும் இந்த கூட்டணியை விட்டு மிகப்பெரிய அளவுக்கு போக மாட்டாங்க சில சருகுகள் உதிர்ந்திருக்கலாம் அதுதான் மிகவும் சமூக நீதி பேசுகின்ற திமுக சேர்ந்த டிஆர் பாலு அவர் எல்முருகன வந்து அவர் தவறா பேசிட்டாரு அப்படின்னு பார்லிமெண்ட்ல சொல்றாங்க அவருக்கு எதிராக போய் வந்து தேசிய தாழ்த்தப்படுற ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க அதை பத்தி நீங்க எப்படிங்க பாக்குறீங்க அதாவதுங்க அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருந்தார் யார் முருகன் தமிழ்நாட்டினுடைய நலத்தை காப்பாற்றுவதற்காக இருந்தால் கோடானு கோடி மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருப்பதில் ஒரு ஒரு ரூபா கூட கொடுக்காமல் இருக்கிறாங்கிறது இவர் வாதாடி இருக்கணும் வாதாட வேண்டிய நேரத்தில் வாதாடி சொல்ல ஒரே ஒரு மந்திரி நான் தான் இருக்கிறேன்னு சொல்கிறார் ஒரே ஒரு மந்திரி இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியானது தான் ஆனால் அந்த ஒரே ஒரு மந்திரி மோடி போய் விருந்து பொங்கல் கொடுத்தா மட்டும் போதாது பொங்கல் கொடுக்குற நேரத்துலையாவது கொஞ்சம் நீங்கள் பணம் கொடுங்க எங்கள் மக்களுக்கு அவசியப்படுறாங்கன்னு என்றைக்காவது வாயை திறந்து கேட்டு இவர் நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த பதவிக்கு அவர் தகுதி உள்ளவர் அதனால் செய்யாதனால அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாரு இது ஜாதியை வைத்ததல்ல அவர் திறமையை வைத்தது அவருடைய செயலின்மையை வைத்துக்கொண்டது செயலின்மை உடையவர்கள் எங்கே இருந்தாலும் அதை சுட்டி காட்டுகிற நேரத்தில் அதில் ஜாதியை கொண்டு வந்து போட வேண்டிய அவசியமே இல்லை அப்போ ஜாதி கலவரத்தை உண்டாக்குறாங்களா உடனே அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க பாலு என்ன ஜாதின்னு ஆரம்பிப்பாங்களா மிக முக்கியம் ஆகவே தான் இந்த ஜாதி கலவரம் செய்வதற்கு அடையாளப்படுத்துகிறார்னு சொல்லும்போது இவளை அடையாளம் காணணும் அதுதான் மிக முக்கியம் தமிழ்நாட்டில் உரிமை கேட்கும் போது ஜாதி கிடையாது அதுதான் ஜனநாயகத்தில் ரொம்ப தெளிவாகவே அவர் என்ன சொல்றாரு அவர் தகுதியற்றவர் அந்த அமைச்சராக இருக்க ஏன் தகுதியற்றவர் பேச வேண்டிய நேரத்தில் வாதாட வேண்டிய நேரத்தில் பணம் பெற்று தர வேண்டிய நேரத்தில் அவர் தன்னுடைய கடமையை செய்யவில்லை அதை சொல்லுகிற ஒருவர் மீது குறுக்க குறுக்க விட்டு சொல்ல விடாமல் கூட கடைசி நேரத்தை தான் தான் செய்யலை அவர்கள் எதிர்கட்சியாக அதை செய்கிறார்கள் இவர் சும்மா இருந்திருக்கணும் அதையும் செய்யலா சொன்னபோது அவர் சொன்னாரே தவிர அவர் ஜாதியை வைத்து சொல்லலை இது சமூக நீதியை பொறுத்த உடனே அதுக்கு நேரடியாக பதில் சொல்லி இல்லை நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கோம்னு சொல்ல முடியாதவர்கள் ஜாதி என்ற ஒரு குள்ளே போய் பூந்து கொடுத்துப்பா இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய வித்தை இதுதான் மோடி வித்தை இதுதான் பி பிஜேபியினுடைய வித்தை கேட்டால் தசை திருப்பி வேறு பக்கம் தசை திருப்புவாங்க திருப்பிவாதம் பண்ணுவாங்க அதுக்கு அடையாளம் தான் இதில் அவர் கேட்டதில் ஒன்றும் இல்லை இதில் ஒன்றும் ஜாதி பிரச்சனையே கிடையாது இன்னும் கேட்டால் அதை விட ரொம்ப கொடுமையான அளவிற்கு மற்றவர்களை நடத்தி இருக்கிறார்களே அப்போதெல்லாம் இவர் ஜாதியை சொன்னார்களா ஸோ ஜாதியை சுட்டி காட்டினார்களா என்னை பார்க்க வேண்டிய தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் மட்டும் இருக்குது எந்த கூட்டமும் சேரல பாமாகாவும் தேமுதிகாவும் அவங்களுக்கு நீங்க என்னங்க சொல்ல வர்றீங்க ஏலம் போடுற அரசியலை கொஞ்சம் மாற்றீங்கன்னு சொல்ல வரேன் எப்படி எந்த பக்கம் எந்த பக்கம் ஐயோ எந்த பக்தான்